ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே இந்த சாயப்பா காத்திருக்கின்றேன். ஆம் மகளே, நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. நீ என்ன யோசித்து கொண்டிருப்பாய் என்று நான் நிச்சயமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய செல்ல மகளின் ஒவ்வொரு அசைவும் எனக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. வா, வந்து என் கரங்களை பற்றிக்கொள். சாயி சாயி என்று என் கரங்களை பற்றிக்கொள். உனக்கான மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய். சில நேரங்களில் சாயப்பா எனக்கு இது நடக்குமா நடக்காதா என்ற உனக்கான சந்தேகம் எழுந்தால் அது நடக்கவே நடக்காது. ஏனென்றால் நம்பிக்கைதானே முக்கியம், நம்பிக்கைதானே முக்கியம். என்னுள் நீ நம்பிக்கை வைத்தால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே தான் நடக்கும். பொறுமையாக என்னை காலம் காலமாக வணங்கி வந்த என் செல்ல மகள் நீ, உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் செல்ல மகளே, என் மனம் பொறுக்கவில்லை. இதோ இன்னும் சில தினங்களில் உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் ஏற்படும். மகிழ்ச்சியில் துள்ளுவாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களில் இருந்து தப்பிவிட்டாய். உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் சாயி சாயி என்று என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே எங்கிருந்தாலும் உன் அருகில் ஓடோடி வருவேன். நீ தொட்டது துலங்கும் காலம் இது. உனக்கான காலம்தான் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். ஆம் மகளே, சந்தோஷமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன்.
நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய். இந்த சாயப்பா உனக்காக பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பிரகாசமாக்கப் போகிறேன். நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் யோசிக்காதே, கவலைகளுக்கு இடம் தராதே. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் கடந்து வந்து விடலாம். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. உனது துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது என் செல்ல மகளே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ இப்பொழுது அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் துயரத்திற்கு விரைவில் நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகிறது. அப்பொழுது உன் முகத்தில் பார்க்கும் சந்தோஷத்தை அதை பார்க்க இந்த சாயப்பா ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அது விரைவில் நடக்கும். ஏனென்றால் நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்கவும் நீ தயாராக இருக்க வேண்டும். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். நான் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கொள், நிராகரித்து மட்டும் விடாதே. ஏனென்றால் நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் செய்து கொண்டே இரு. அனைத்தும் நான் தருகிறேன். இனி உன்னை தேடி அனைத்து வரும் என் மகளே. சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனைதான். உன் வாழ்வில் பிரகாசம் மட்டுமே இருக்கும். இப்போது நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் உன் எதிர்காலம் சந்தோஷமாகத்தான் அமையும். கவலைப்படாதே. ஏனென்றால் நான் சொல்வது என்ன தெரியுமா? வாழ்க்கை என்றால் எல்லோருக்கும் கஷ்டங்கள் வருவது இயல்புதானே. அதற்காக சோர்வடைந்து தலையில் கை வைத்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து விட்டால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். புரியுதா என் மகளே? இருளுள் இருந்து வெளிச்சத்திற்கு வரலாம் என்ற நிதர்சனமான உண்மை அது. வாழ்க்கையை கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நிச்சயம் வெளிவந்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையும் வைராக்கியமும் தைரியமும் உனக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் படிப்பை நீ வெளிச்சத்தில் உணரமாட்டாய். இருளில் ஆழ்ந்து அதை உணரும்போதுதான் வாழ்க்கையை நீ உணர்வாய். உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய். கவலைப்படாதே. உனக்கு பக்கபலமாக என் செல்ல மகளின் பல உத்தரவுகளை நான் கேட்டு அதை நிவர்த்தி செய்யப் போகிறேன். உனக்கு மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டால் மனதை ஒரு நிலைப்படுத்தி ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைத்து தியானித்து இருந்தால் நிச்சயமாக உன் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும், தைரியம் பிறக்கும். நம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் இந்த சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என் மகளே.
மனதார நினை, நல்லதே நினை, நல்லதே செய். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு ஏதாவது யாசகம் என்று கேட்டால் அவர்களுக்கு நீ உடனே உன்னால் இயன்ற உதவியை செய். அவர்களை காக்க வைக்காதே. அதே சமயத்தில் நீ யாசகம் செய்துவிட்டு நான் அவர்களுக்கு அதை செய்தேன் இதை செய்தேன் என்று யாரிடமும் சொல்லி காட்டாதே. அது பெரிய மகா தவறு. நீ செய்யும் தானங்களில் சிறந்த தானம் என்ன தெரியுமா? நிதானம்தான். அந்த நிதானத்தை கடைபிடி. கோபம் அதையும் விட்டுவிடு. புன்னகையுடன் இரு என் மகளே. அதுவே உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லதொரு நிகழ்ச்சியை உன் வாழ்க்கைக்கு அமைந்துவிடும். கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டு நடந்தால் நிச்சயமாக வரும் தினத்தில் உனக்கானத நல்ல செய்தியை உன் இல்லத்தில் தேடி கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடம் சொல்லிவிட்டேன். நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்திருந்தேன் அல்லவா? அதை நான் சொல்லிவிட்டேன். அதையும் நீ கேட்டுவிட்டாய். ஆ மகளே, உனக்கான நேரங்கள் எல்லாம் நல்லபடியாக ஆரம்பித்து விட்டது. நிச்சயம் அதற்கான பலனை நிச்சயமாக ஒரு சில தினங்களுக்குள் நீ அனுபவிக்க முடியும். நான் சொல்வதையெல்லாம் முயற்சி செய்துதான் பார். உன்னுடைய மனவேதனை நிச்சயமாக தீர்ந்துவிடும். இதை நான் உணர்ந்திருக்கிறேன் என்று பல பேர் என்னிடத்தில் முறையிட்டிருக்கிறார்கள், என்னிடத்தில் கூறியிருக்கிறார்கள். குழப்பங்கள் நிறைந்திருக்கும் தருணத்தில் நிச்சயம் என்னுடைய ஆலயத்திற்கு வா. அங்கு உனக்கான தீர்வை யாராவது ரூபத்தில் வந்து உனக்காக நல்லதொரு தீர்ப்பை இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். ஆம் செல்லமே, சந்தோஷமான விஷயங்களையும் உனக்கு பிடித்த விஷயங்களும் நிறைய சேகரித்து வைத்துக்கொள். அதை என்னிடத்தில் கேள். நிச்சயமாக ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நிவர்த்தி செய்வேன். ஆம் மகளே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.